பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலையும் அற்புத விசுவாச ஊழியங்கள் மூலமாகவும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள எப்பொழுதுமே சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்துக்குள்ள, செப்டம்பர் மாதத்துக்குள்ள நம்ம கடந்து வந்திருக்கிறோம். கடந்த 8 மாதங்கள் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதற்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நான் ஏறெடுக்கிறேன். அன்பானவர்களே, இந்த புதிய மாதம் செப்டம்பர் மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம் அன்பானவர்களே, உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று ஆண்டு வாக்கு கொடுக்கிறார். உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் எத்தனை முறை ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்டாலும் அந்த சத்தியமான வார்த்தையை நம் இருதயத்துக்குள்ள நம்ம கேட்டு அந்த நிமிஷத்துல நம்ம பலனடைந்து அப்புறம் சில நேரங்கள்ல அந்த பலனை இழந்தவர்களா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எத்தனை முறை ஆண்டுடைய வார்த்தை கேட்டாலும் நான் பலனற்றவனா இருக்கிறேன், எனக்கு எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல இருந்து எனக்கு உதவி வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்க ஒருவேளை நினைக்கிறீங்களா? இந்த நாள்ல இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் உதவி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நம்ம பலனற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பலனற்று சோர்ந்து எந்த உதவியுமே இல்லாம, அதாவது கேட்பாரற்ற ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னைக்கு எத்தனையோ பேரை நான் பார்க்கிறேன். நல்ல ஆண்டுடைய வார்த்தையை தியானித்து ஆண்டுடைய வார்த்தையை அநேக நேரங்கள் கேட்டு அதன்படி வாழ்ந்தாலும் இருதயத்துக்குள்ள பலவீனர்களாய் பலனற்றவர்களாய் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது உண்மைதானே? ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மாத்திரம்தான் உன்னை பலப்படுத்த முடியும், எந்த மனிதனுடைய வார்த்தைகள் உன்னை பலப்படுத்த முடியாது, யாரும் உனக்கு உதவி செய்ய முடியாது. ஒரு உதவியை செஞ்சா கூட திரும்ப அந்த உதவியை கேட்டு வாங்கக்கூடிய ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு உதவி மற்றவங்க செஞ்சா கூட அந்த உதவியை திரும்ப கேட்டு வாங்கக்கூடிய காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா எந்த நிலையில இருந்தாலும், நீங்க பலவீனர்களா இருந்தாலும் கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உன்னை பலப்படுத்தி உன்னை சகாயம் பண்ண அவர் விரும்புகிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல 29ஆம் வசனத்துல பார்க்கிறோம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் என்ன பண்றாராம்? அவர் பலன் கொடுத்து, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள், இல்ல மகனுடைய ஒரு குடிப்பழக்கத்திலிருந்து மகனுக்கு ஒரு விடுதலை வேண்டும், இல்ல கர்ப்பத்தின் கனிக்காக நான் காத்திருக்கிறேன், என் மகளுக்கு என் மருமகளுக்கு அந்த குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மகன் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகணும், இல்லை ஏதோ ஒரு ரகசியமான ஒரு சிற்றின்பத்துல விழுந்து கிடக்கலாம், ஏதோ ஒரு பாவத்துல விழுந்து கிடக்கலாம். அப்படிப்பட்ட ஏதோ ஒன்றுக்காக நீங்க காத்து பலனற்றவர்களாய் நீங்க இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட காரியத்துல நீ சோர்ந்து போயிருக்கிற அந்த காரியத்துல நான் உன்னை பலப்படுத்தி சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாததுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எலியா பாருங்க, எலியா என்ன பண்றான்? சாரிபாத்துக்கு போறான். எலியா வந்து சாரிபாத்துக்கு போனா அவன் நகர வாயிலுக்குள் நுழையும் போதே ஒரு பெண்ணை பார்க்கிறான். எலியா சாரிபாத்துக்கு போய் நகர வாயிலுக்குள்ள நுழையும் போதே என்ன பண்றான்? அங்க ஒரு பொண்ணை பார்க்கிறான். ஏழை ஒரு பெண், கணவனை இழந்த ஒரு மகள் அங்க வந்து விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறான். எலியா சாரிபாத்துக்கு போனா நகர வாயிலுக்குள் நுழையும் போதே ஒரு பெண்ணை பார்த்தான். அவள் கணவன் மரித்து போயிருந்தாள். அவள் விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். எலியா அவளிடம், நான் குடிக்க ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணியும் கொண்டு வா என்று சொல்லுகிறான் எலியா. அது மாத்திரமல்ல, அந்த தண்ணி கொண்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் தயவு செய்து எனக்கு அப்பமும் கொண்டு வா என்று அந்த பெண்ணிடத்துல எலியா கேட்கிறான். பாருங்க, அவளோ நான் தேவனாகிய கர்த்தர் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், என்னிடம் அப்பம் இல்லை. அவ சொல்றா, நான் வந்து தேவனாகிய கர்த்தர் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன்னு சொல்லி அந்த விதவை வந்து எலியா இடத்துல சொல்வதை பார்க்கிறோம். என்னிடத்துல கொஞ்சம் மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் உள்ளது, நான் விறகு பொறுக்க வந்துள்ளேன். இதனால் எங்கள் கடைசி உணவை சமைத்து உண்டுவிட்டு பிறகு பசியால் நானும் என் மகனும் மரிக்க வேண்டும் என்றார். பாருங்க, அந்த ஏழை விதவை சொல்லுறான், என்னிடத்துல கொஞ்சம் மாவும் கலசத்துல கொஞ்சம் எண்ணெயும் தான் இருக்குது, அதை நான் என் மகனும் சமைத்து சாப்பிட்டு மரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். பாருங்க, அந்த இடத்துல கர்த்தர் காரணம் இல்லாமல் எலியாவை அங்க அனுப்பவில்லை. கர்த்தர் காரணம் இல்லாம எலியாவை அங்க சாரிபாத்துக்கு போய் அந்த விதவையை பார்க்கணும்னு சொல்லி அனுப்பல. அன்று ஏதோ ஒரு காரணத்தோட தான் அங்க எலியாவை அன்று அனுப்பியிருக்கிறார். முதலில் அவள் விஷமுள்ள அடைய சமைத்து சாப்பிடுவதற்கு விறகுகளை சேகரிக்கிறாள். விஷமுள்ள அந்த அடையை சமைத்து சாப்பிட்டு என்ன பண்ற, அந்த சாப்பிட்டு மரணத்துக்குள்ளாய் அதனை ஒப்பு கொடுப்பதற்கு அவள் அந்த விறகுகளை சேகரிக்கிறாள். அந்த அளவிற்கு அங்கு பஞ்சமானது நிலவியது. பொருளாதார வீழ்ச்சியினால் சாக கிடந்த அவர்களை கர்த்தர் எலியாவின் மூலமாய் காப்பாற்றுகிறார். ஆண்டு பாருங்க, அந்த இடத்துல எலியாவின் மூலமாய் அந்த விதவையை அன்று காப்பாற்றுகிறார். 1 ராஜாக்கள் 17:10 பார்க்கிறோம். அப்படியே அவள் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்து ஒளிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கு ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவள் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றாள். 1 ராஜாக்கள் 17:11 பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 17:12. இந்த 3 வசனங்களை நம்ம படிக்கும்போது அந்த இடத்துல நம்ம எலியா சாரிபாத்துக்கு போய் அந்த விதவையை பார்த்து அந்த அதாவது தன்னை கடைசி, அதாவது அந்த ஊர்ல வந்து பஞ்சம் நிலவின அந்த சூழ்நிலையிலே அவங்கள்ட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் மாவை அந்த அடைய உண்டு பண்ணி சாப்பிட்டு தானும் தன் மகனும் சாப்பிட்டு மரித்து போகக்கூடிய நிலையிலே அந்த எலியாவின் மூலியமாய் அந்த விதவை காப்பாற்றப்படுகிறார். ஆம் அன்பானவர்களே, அநேக நேரங்கள்ல நம்ம சோர்ந்து போயிருக்கிறோம். நம்மளை பலப்படுத்துவது எந்த ஒரு மனிதனும் நம்மளை பலப்படுத்த முடியாது. எந்த மனிதனுடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்த முடியாது. நமக்கு யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த 2 மாதத்துக்கு முன்பதாக நம்ம அநேக பேர் அந்த செய்திகளை கேட்டிருப்போம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி என்ற பகுதியில ரிதன்யான்ற ஒரு மகள் தற்கொலை செய்து கொண்டாள். பாருங்க, அந்த இடத்துல அவங்களுடைய பெற்றோர்களை எந்த மனிதனாலையும் பலப்படுத்த முடியல. அநேக உறவுகள், அநேக பப்ளிக் மீடியாக்கள், அநேக கட்சி தலைவர்கள் வந்து அவர்களை சந்தித்து மனிதனுடைய வார்த்தை பலப்படுத்த முடியுமா? மனிதனுடைய வார்த்தை பலப்படுத்த முடியாது. ஆனா பாருங்க, அந்த 2 மாதத்துக்கு முன்பதாக அந்த ரிதன்யாவுடைய பெற்றோர் அண்ணாதுரை ஜெயசுதா அந்த குடும்பத்தை சந்திப்பதற்கு கர்த்தர் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய வார்த்தை அந்த குடும்பத்தை பலப்படுத்த முடியாது.
நீ போ, என் வார்த்தையை சுமந்து கொண்டு போய் என் வார்த்தையின் மூலியமா அவர்களை பலப்படுத்து என்று சொன்னார். யோவான் 16:20 பார்க்கிறோம், மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று அந்த வார்த்தையின் மூலியமா அவர்களை பலப்படுத்துவதற்கு, ஆண்டவருடைய வார்த்தையின் மூலியமா அவர்களை பலப்படுத்துவதற்கு அந்த நாளில் அது எனக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். ஆம் அன்பானவர்களே, நம்மளை பலப்படுத்துகிற தேவன் அவர்தான். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், கைவிடப்பட்ட நிலையில் இருந்தாலும், ஏதோ ஒன்றை இழந்து தவித்து தனிமையில வாடிக்கொண்டிருந்தாலும், ஒரு மனிதனுடைய வார்த்தை ஆறுதல் படுத்த முடியாது, ஒரு மனிதனுடைய வார்த்தை பலப்படுத்த முடியாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அநேக நேரங்கள்ல இன்னைக்கு மரண பிடியில இன்னைக்கு இருக்கிற எத்தனையோ பேரை நான் பார்க்கிறேன். மரண பிடியில இன்னைக்கு எத்தனையோ பேர் இருப்பாங்க. அந்த ஒரு கடன் பிரச்சனையினால இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் தற்கொலை செய்து கொள்கிறது. இன்னைக்கு கடன் பிரச்சனையினால ஏதோ ஒரு காரியத்தை தாங்க முடியாத, அதாவது ஒரு காரியத்தை தன் இருதயத்துக்குள்ள அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நிறைய பேர் மரணத்துக்குள்ளாய் போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை பிசாசு அவங்களுடைய இருதயத்துக்குள்ளே விதைக்கிறார். அதே போல கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்பதாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல ஒரு குடும்பம் பார்த்துட்டு எனக்கு கால் பண்றாங்க. நான் டெய்லி ஷார்ட்ஸ் போடுவேன். அதுல சேலம் மாவட்டத்துல ஒரு தம்பதியினர், அதாவது ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவரும் 68 மதிக்கத்தக்க ஒரு தாயாரும் அந்த நிலையில ஒரு வீடியோவை பார்த்து அந்த வார்த்தையை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் செய்கிறாங்க. ஐயா, நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன். எனக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு ஆண் ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறாங்க. 2 பேரும் நான் லாயருக்கு படிக்க வச்சு அவங்கள நல்லா நான் உருவாக்கிட்டேன். ஆனால் என்னோட வீடு இன்னைக்கு முழுகக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. நான் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தேன். ஆனால் அந்த கடன் அந்த வாங்கின நிமித்தம் அந்த டாக்குமெண்ட்ல அவங்க தப்பாக எழுதி, நீங்கள் இந்த கடனை கட்ட முடியலன்னா இந்த மாதிரி நாங்கள் இந்த வீடை ஜப்தி பண்ணிடுவோம்னு சொல்லி எழுதி வாங்கிட்டாங்க. எங்கள் வீடு முழுகிற நிலையில இருக்குது. இதனால எங்கள் பிள்ளைங்க எங்களை நீங்கள் ஏமாத்திட்டீங்க, நீங்கள் வீடை வித்துட்டீங்க, வேற யாருக்கா எழுதி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி எங்கள் மேலே எங்களை தப்பாக புரிந்து கொண்டு எங்களை விட்டு தூரமாக இருக்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல ஐயா. இன்னும் ஒரு 3 மாதத்தில் இந்த வீட்டுடைய கடனெல்லாம் நான் முடிக்கலைன்னா என் வீடு என்னை விட்டு போயிடும். ஆனால் இப்போ நான் சாகக்கூடிய நிலையில இருக்கிறேன், தற்கொலை பண்ணிடலாமான்னு பார்க்குறேன். என் கணவர் இது நிமித்தமாக மன உளைச்சல்னால கீழே விழுந்து அவர் பெட்டில் இருக்கிறாரு. நாங்கள் 2 பேரும் தற்கொலை பண்ணிடலாமான்னு நாங்கள் இருக்கிறோம்.
கடைசி நிமிஷத்துல தற்கொலை பண்ணக்கூடிய நேரத்துல தான் உங்க வார்த்தையை, ஆண்டுடைய வார்த்தையை யூடியூப்ல நான் பார்த்தேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்கய்யான்னு சொல்லி அந்த தாயார் சொல்லும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எனக்கு அன்பானவர்களே, இதுல வேற அவங்க கவர்மெண்ட் போஸ்ட்ல டிஓவா இருந்திருக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்த ஒரு தம்பதியினர். பாருங்க, இப்படிப்பட்ட காலத்துல சத்துரு கொண்டு போகிறான், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறான். அதனால பாருங்க, அந்த நேரத்திலையும் கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்கு உதவி வருது பாருங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொன்னது போல அந்த கடைசி நிமிஷத்திலையும் ஆண்டவருடைய வார்த்தை அவங்கள தேடி வந்து அந்த மரணத்திலிருந்து கர்த்தர் அவங்களை விடுதலை ஆக்குகிறார். ஆமா அன்பானவர்களே, இன்னைக்கு எத்தனையோருடைய வாழ்க்கையில என்ன செய்யணும் என்ன பண்ணணுங்கிற அந்த ஒரு அறியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படித்தான் பிசாசு கொண்டு போயிருந்தான். கடைசி நிமிஷத்துல என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிற அந்த தெரியாதபடி அவன் என்ன பண்ணுகிறான், பிசாசு கடைசி காலத்துல கொண்டு போயிருந்தான். ஆனா கர்த்தர் சாகிறவனையும் கர்த்தர் வாழ வைக்கிற தேவனா இருக்கிறார். சாகுகிற அந்த சூழ்நிலைகளிலும் கர்த்தர் வாழ வைக்கிற தேவனா இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஊழியத்தின் பாதையில அநேக சாட்சிகளை சொல்லலாம், அநேக சாட்சிகளை சொல்லலாம். ஒரு நாள் நான் ஒரு மீட்டிங்காக, ப்ரேயர் மீட்டிங்காக மடிப்பாக்கத்திலேருந்து தாம்பரம் செல்ல வேண்டும். அப்போ நான் என்னுடைய டூ வீலரை சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் நான் பார்க் பண்ணிட்டு ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறேன். சென்ட் தாமஸ் மவுண்ட் டு தாம்பரம் போய் கொண்டு இருக்கும்போது ட்ரெயினில் நின்றுட்டு இருக்கிறேன். எதிரில் ஒரு மகள் இருக்கிறாங்க, ஒரு 30-35 வயது மதிக்கத்தக்க ஒரு மகள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஆவியான எனக்கு உணர்த்துறார், நீ அந்த மகளோடு கூட பேசு, என் வார்த்தை அவங்களுக்கு நீ சொல்லு என்று சொல்லும்போது நான் ஆண்டுகிட்ட சரி ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர் சித்தமானா இறங்கலாம் அப்படின்னு நான் கண்ணை மூடி ஜெபிக்கிறதுக்குள்ள அந்த பல்லாவரம் ஸ்டேஷன்ல அந்த சகோதரி இறங்கிட்டாங்க. நான் ஜெபம் பண்ணி பார்க்கறதுக்குள்ள ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. அப்போ எனக்குள்ள ஒரு விசுவாசம் பாருங்க, அந்த ஜெபம் பண்ணி அப்பா உங்களுக்கு சித்தமானா அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி 2 ஹவர்ஸ் ரிட்டர்ன் வரணும், தாம்பரம் டு மவுண்ட் வர அந்த ரிட்டர்ன் வர ட்ரெயினில் நான் ஏறணும். எனக்குள்ள ஒரு விசுவாசம் பாருங்க. அந்த நான் மவுண்ட்லேருந்து பல்லாவரம் அவங்க இறங்கிட்டாங்க. நான் அடுத்தது குரோம்பேட்டை நினைக்கிறேன், அந்த ஸ்டேஷனில் இறங்கி திருப்பி ரிட்டர்ன் நான் மவுண்டுக்கு வரேன். இந்த 20 நிமிஷம் இந்த டிரான்சாக்ஷன் ஆகுது பாருங்க. அந்த இடத்துல நான் இறங்கி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தேன். அந்த இடத்துல அந்த 20 நிமிஷம் ஆனால் அந்த லேடி இல்லை, இருக்க மாட்டாங்க. 20 நிமிஷம் கண்டிப்பாக அந்த ஸ்டேஷனில் இருக்க மாட்டாங்க. ஆனால் நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் அந்த பல்லாவரத்தில் திரும்பி பார்க்குறேன். இறங்கி அங்கே ஒரு ஃபைனல் இயர் முடித்த, ஒரு ஃபைனல் காலேஜ் முடித்த 2 பெண்களை நான் பார்த்தேன். அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், எதுக்காக தான் நான் உன்னை இறங்க சொன்னேன் பாருங்க. அந்த இடத்துல போயிட்டு அந்த 2 பிள்ளைகளை நான் பார்த்து மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நினைவுகளுடைய நினைவுகள் அல்ல என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் போதிக்க ஆரம்பித்தேன். ஆவியானவர் என் வாயிலிருந்து வார்த்தைகளை இந்த பிள்ளைகளுக்கு பிட்டு கொடுத்தார்.
விட்டு கொடுக்கும்போது அந்த மகள் சொன்ன ஒரு வார்த்தை உண்மையிலே எனக்கு அப்படியே என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. ஆம் அன்பானவர்களே, பாருங்க, சாக போயிருந்த நிலையில அந்த வாலிப மகள் தற்கொலை பண்ணுவதற்காக அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான். ஒரு வாலிப மகனை விரும்புகிறேன், எனக்கு அப்பா கிடையாது, நான் ஃபைனல் இயர் முடிச்சிட்டேன், அடுத்து வேலைக்கு போகணும், என் அம்மா கனவுகளோடு கூட இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பையன் சொல்கிறான், இன்னைக்கு என்னோட நீ வந்துரு, ஓடி போயிடலாம், நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலான்னு சொல்கிறான். ஆனால் என்னால் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல, சரியான டிசிஷன் என்னால் முடிவு எடுக்க தெரியல பிரதர். நீங்கள் வந்து நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஏசப்பா என்னோட பேசுங்க, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு பதில் தரலன்னா இன்னைக்கு நான் தற்கொலை பண்ண தான் வந்தேன். ஆனால் இன்னைக்கு ஆண்டு என்னோட பேசினா. அந்த தற்கொலையிலிருந்து அந்த மகள் அப்படியே சேஞ்ச் ஆனா. பாருங்களேன், சாக போகிற அந்த நிலையிலையும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, வார்த்தை கொடுத்து பலப்படுத்தி அந்த ஆபத்திலிருந்து மீண்டு கொள்ளும்படியான ஒரு உதவியை கர்த்தர் கொடுக்கிறார். பாருங்களேன், அன்னைக்கு அந்த ஆண்டுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து போனதுனால அந்த தற்கொலையில இருந்து அந்த மகள் மீட்டெடுக்கப்பட்டார். ஏன்னா கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களை, ஒருவேளை இந்த செய்தியை, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை ஆபத்திலிருந்து, மரணத்திலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டெடுக்க வல்லவராயிருக்கிறார். உங்களை இந்த வீடியோ மூலியமா, இந்த வார்த்தையின் மூலியமாய் கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். ஏதோ உங்களோட வாழ்க்கையில கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா, தற்கொலை பண்ணிடலான்னு தோணுது, என் குடும்பமா நாங்க தற்கொலை பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம், எங்க வாழ்க்கையில என் பிள்ளைக்கு அநேக நாட்களாக கர்ப்பத்தின் கனி இல்லை, எனக்கு சரியா ஒரு வேலை இல்லை, என் சரீரத்துல அநேக நாட்கள்ல ஒரு வியாதியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், கேன்சர் வியாதினால வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? எனக்கு அன்பான என் அன்பு மகனே மகளே, கர்த்தர் உன்னை இன்று பலப்படுத்துகிறார். நீ எந்த நிலையில எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உன்னை பலப்படுத்தி அவருடைய உதவி கரத்தை அவர் உனக்கு நேராக நீட்டுகிறார். நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் பயப்படுகிறாய்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்ம ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, நீங்க எந்த சூழ்நிலையிலும் நீங்க பயப்படாதீங்க. ஆண்டு உங்களை நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா, இல்லை ஒரு வியாதியில இருக்கிறீங்களா, மரண விளிம்புல இருக்கிறீங்களா, கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ நேரங்கள் ஊழியத்தின் பாதையில நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற நிலையிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை என்னை பலப்படுத்து, என்னை அந்த பலவீனமான நேரத்துல கர்த்தர் என்னை பலப்படுத்தி அவருடைய வார்த்தையின் மூலியமாய் பலப்படுத்தி அந்த என்னை வழி நடத்துகிறார். ஆமா அன்பானவர்களே, நீங்க காத்திருக்கிறீங்களா? கர்த்தருக்காக காத்திருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல பார்க்கிறோம். நீங்க தேவ சமூகத்துல காத்திருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். பாருங்க, நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களா இருக்கிறீங்களா? கர்த்தருக்காக காத்திருக்கிறீங்களா? நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடைந்து நீங்க என்ன பண்ண போறீங்களா? மேலே எழும்ப போறீங்களா? அது மாத்திரமல்ல, நீங்கள் ஓடினாலும் இளைப்படையாமல், நீங்க ஓடினாலும் இளைப்படையாமல் நடந்தாலும் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் உங்களுடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுப்பார். ஆம் அன்பானவர்களே, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. எப்படி அன்று ஆண்டவர் அந்த எலியாவை சாரிபாத்துக்கு கொண்டு போய் அந்த விதவை அந்த மரண பிடியில் இருக்கும்போது கர்த்தர் எப்படி விடுதலை ஆக்கினாரோ அதே போல நீங்க மரண விளிம்புல இருக்கிறீங்களா? என் குடும்பமும் நானும் தற்கொலை பண்ண போறோம். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் கடன் பிரச்சனையிலிருந்து ஊரை விட்டு ஓடினவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு கூட தெரிந்த ஒரு சகோதரி இருக்கிறாங்க தூத்துக்குடியில. அவங்க தாய் தகப்பன் நல்ல சபைக்கு போகக்கூடியவங்க தான். ஒரு சிபிஎம், அதாவது சிபிஎம் சபைக்கு போகக்கூடியவங்க தான். அதுல அவங்களுடைய மகள் பாருங்க, வாலிப மகள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, என்னிடத்துல அவங்க என் பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி நான் மருந்து வாங்கணும்னு சொல்லி என்னிடத்துல ஒரு காரியத்தை கேட்டாங்க, ஒரு கடன் கேட்டாங்க. அப்போ நான் என்னுடைய மகளுடைய படிப்புக்காக நான் ஒரு சேமிப்பு சேர்த்து வைத்திருந்தேன். இது ஒரு 3 மாதத்துக்கு முன்பதாக மே மாதம் நடந்த ஒரு காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவங்க வந்து இந்த மாதிரி என்னுடைய மகனுக்கு நான் வந்து மருந்து வாங்கணும், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லும்போது அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னுடைய படிப்புக்காக, என்னுடைய மகளுடைய படிப்புக்காக நான் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு 10 நாளில் எனக்கு கொடுத்துருவேன்னு சொன்னாங்க. சரி, நான் நம்பி நான் கொடுத்துட்டேன். கடைசியில் பாருங்க, ஒரு 3-4 மாதம் ஆகி அவங்க இன்ன வரைக்கும் அவங்க ரிப்ளையும் பண்ணல, கொடுக்கவும் இல்லை. பாருங்க, எனக்கு 8 லட்ச ரூபா பணம் வரணும், நான் வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு கடைசியில் அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை போய் கேட்டால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 8 லட்ச ரூபாய் யாருக்கோ கொடுத்துருக்குறாங்க, இது அப்படி டபுள் மடங்கா 16 லட்ச ரூபாய் இவங்க வெளியில கடன் வாங்கியிருக்கிறாங்க. பாருங்க, அப்போ ஒரு ப்ரெஷர், ஒரு அழுத்தம், சுற்றி இருக்கிற ஜனங்கள் ப்ரெஷர் அழுத்தம் பண்ணும்போது அவங்க வந்து தற்கொலை பண்றதுக்கு நிறைய தூக்கு மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு பெட்லவே படுத்துட்டாங்க.
பாருங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையில பிசாசு தள்ளுகிறான் பாருங்க. அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை தாங்க முடியாம அவங்க எனக்கு தெரிஞ்சு சென்னையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியே ஒரு ஊருக்கு, அதாவது வெளி மாநிலத்துக்கு அவங்க கடந்து போயிட்டாங்க. பாருங்க, கடைசி நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. அப்படி நீங்க ஒருவேளை ஏதாவது சிக்கி தவித்து இருக்கிறீங்களா? இன்று கர்த்தருக்கு உங்க இருதயத்தை முழுமையா ஒப்பு கொடுங்க. ஆண்டவரிடத்துல உங்க பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே என் குற்றம் குறைகளை மன்னிங்கப்பா, என்னுடைய அக்கிரமங்களை மன்னிங்க ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தின் எண்ணங்களை நீங்க அறிந்திருக்கிறீங்க, என்னுடைய அக்கிரமங்களை நீங்க மன்னிங்கன்னு சொல்லி உங்க பாவத்தை நீங்க அறிக்கையிட்ட தேவ சமூகத்துல ஓடி வாங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு ஒரு உதவிக்கரத்தை நீட்ட விரும்புகிறார். நீங்க கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரும்படியான ஒரு ஒத்தாசை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். அதனால இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்ம ஆண்டவர் பெரியவர், பெரியவர். அதனால எனக்கு அன்பானவர்களை, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செப்டம்பர் மாதத்துல கர்த்தர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். அதனால உங்களுக்காக நான் சின்ன ஜெபிக்கட்டுமா? நீங்கள் என்னோட தொடர்ந்து ஜெபிங்க. நீங்க எந்த நிலையில இருந்தாலும், எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு உதவி கரத்தை நீட்ட விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பு இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த புதிய மாதத்துல உங்க கரத்துல என்னை தாழ்த்தி வறுமை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளில் உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. நீர் பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, உடைய உதவி கரத்தை உடைய பிள்ளைகளுக்கு நீட்டுகிற தேவனா இருக்கிறீங்கப்பா. இன்னைக்கு சில மனிதர்கள் சில உதவிகளை செய்தாலும் திரும்ப அந்த உதவியை கேட்டு வாங்கக்கூடிய ஒரு காலத்துல இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்ப்பா. ஆனா நீங்க உடைய பிள்ளைகளுக்கு உதவிக்கரத்தை நீட்டுகிற தேவனா இருக்கிறீங்க ஆண்டவரே. எப்போதுமே உடைய பிள்ளைகளை பலப்படுத்தி உதவிக்கரத்தை நீட்டுகிற தெய்வமா இருக்கிறீங்க. இந்த நாளிலும் கூட இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற, உடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. அவர்கள் எந்த சூழலில் இருந்தாலும், கடன் பிரச்சனையில, வியாதியில, வறுமையில, ஆண்டவரே தரித்திரியத்துல இருந்திருக்கலாம், கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கலாம், வியாதியில எனக்கு ஒரு விடுதலை, வியாதியில இருக்கிற எனக்கு ஒரு சுகம் வேண்டும் என்று காத்திருக்கலாம். இப்போது இந்த பிள்ளைகளை நீங்க பலப்படுத்துங்கப்பா, நீங்க பலப்படுத்துங்க. ஒரு மனிதனுடைய வார்த்தை பலப்படுத்த முடியாது, ஒரு மனிதன் ஆண்டவரே உதவி செய்ய முடியாது. ஆனா நீங்க அவர்களை பலப்படுத்தி உடைய உதவிக்கரத்தை நீட்டி ஆண்டவரே உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே இருதயத்துல எத்தனையோ முறை உடைய வார்த்தைகளை கேட்டாலும் அந்த இருதயத்துல பலனற்றவர்களா இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளை இன்று நீர் பலப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பலப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லிருக்கிறீங்க. உடைய பிள்ளைகளை இந்த செப்டம்பர் மாதத்துல பலப்படுத்துங்கப்பா. ஏதோ ஒரு தேவைக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க, இன்னும் என் பிள்ளையோட பீஸ் கட்ட முடியாம அந்த நிலுவையில இருக்குது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறாங்களா? உங்க உதவி கரத்தை உடைய பிள்ளைகளுக்கு நேராக நீங்க நீட்டுங்கப்பா.
அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. நீர் பலப்படுத்துகிற தேவன், எந்த மனிதனையும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. உடைய பிள்ளைகளை இந்த நாளில், இந்த புதிய மாதத்துல பலப்படுத்தி ஆண்டவரே, உம்முடைய உதவி கரத்தை நீர் நீட்டுவீராக, நீட்டுவீராக அப்பா. ஆண்டவரே, ஏதோ ஒரு காரியத்துல சோர்ந்து போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவரை இழந்து போயிருக்கலாம். கர்த்தர் இரட்டிப்பா இவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர், இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல பிசாசு ஆண்டவர் இருதயத்தில் இருக்கிறவருடைய பலவீனங்களை அறிந்து எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட பிசாசின் தந்திரங்கள், இந்த குடும்பங்களுக்குள்ள இருக்கிற பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால இன்று ஆண்டவரே அந்த கட்டுகள் அறுக்கப்படட்டும், கட்டுகள் அறுக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒரு தெய்வீக சுகத்துக்காக காத்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மீது ஒரு தெய்வீக சுகத்தை இன்று இப்போது இந்த ஜெப வேளையிலே அவர்கள் மீது நீர் ஆண்டவரை வசிக்க பண்ணுவீராக. ஒரு சுகத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. உடைய உதவி கரத்தை இந்த பிள்ளைகள் மீது வைப்பீராக. உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லிருக்கிறீங்க. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாததுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுக்கு பலத்தை சத்துவத்தை பெருக பண்ணுவீராகப்பா. இந்த வார்த்தை மூலியமாக பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆண்டவரே உங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதத்துல தொடக்கம் முதல் முடிவு வரையும் சகல விதமான நன்மைகளினால் நம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்கி ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாத தொடக்கம் முதல் முடிவு வரையும் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய உதவிக்கரத்தை நீட்டி அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா துதிகன மகிமை புகழும் மீட்பர் ஒருவருக்கே நான் செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். உங்களை பலப்படுத்தி உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன், உனக்கு உதவி செய்வேன் என்ற வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்குமானால் இந்த வார்த்தை மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் செய்யுங்கள். தனிப்பட்ட விதத்திலே உங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் கீழ்கண்ட நம்பரில் எங்களை எப்போதும் 24/7 எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. இந்த மாதத்துல தொடக்கம் முதல் முடிவு வரையும் நன்மையினால் உங்கள் வாயை திருப்தியாக்குவார். கழுகுக்கு சமமான வாழ வைத்து திரும்ப உங்களுக்கு கொடுப்பார். Thank you. God bless you.